ஐ மீன் மாடு இப்போ ரெண்டு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
மினிமம் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா டு நானூறுரூவா வந்துடும்.
இது என்ன வகை?
காளை அது நாட்டுக்காளை, காங்கேயம், இது காங்கேயம் பிரீடு. எல்லாம் ஆள் கிடைக்கிறது இல்லை முன்ன மாதிரி எல்லாம்.
ம்.
எங்காச்சும் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள தேடி பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து கொண்டு போய் விடணும்.
ஆ.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஒரு ஜோடி காளைக்கு லாடம் போடுறதுக்கு. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நாங்கள் நாட்டு இன காளைகள் இனம் அழிஞ்சு போகக்கூடாதுங்கிறதுக்காக இதை செலவு பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு மாதத்துல பல் போடுறதுக்கு முன்னாடியே ரெண்டு பல் போடு, அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நல்லா வந்து ட்ரைனிங் ஆயிடுவாங்க. ரெண்டு பல் போடும் போது கொண்டு போய் ரேஸில் ஓட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீச்சல், குளம் குட்டை இந்த மாதிரி இருக்கிற பக்கம் நீச்சல் விடுவாங்க.
என்னென்ன எக்ஸசைஸ்லாம் கொடுப்பீங்க?
இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது குளம் ஓட்டணும். பெரிய இது ஒரு கௌரவமாக நினைக்கிறேன் விவசாயிகளுக்கு. கம்மி தான்.
உடுமலைப்பேட்டையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள
இன்னும் எவ்வளோ வருஷம் ஓடிட்டு வராங்கண்ணா?
கால்நடை மருத்துவக் கல்லூரியில் இன்று நடைபெற்ற கால்நடைகள் மற்றும் மாட்டு வண்டியின் அழகு போட்டியில் பங்கு பெற்ற மாட்டு வண்டிகள் தான் இது.
வயசாயிருச்சுன்னா வெளியில எங்கேயும் போகக்கூடாது. அதனால ஆள்
எப்படியும் நாலு அஞ்சு அஞ்சு வருஷம்.
ம்.
இதில் முதல் பரிசு பெறும், இரண்டாவது பரிசு பெறும், மூன்றாவது பரிசு பெறும் வண்டிகளுக்கு கோப்பையும் காளைகளுக்கு வெற்றி கேடயமும் வழங்கியிருக்காங்க. இந்த காளைகளுக்கு அழகு போட்டியில் ஜெயிக்கிற காளைகள் எதேன அடிப்படையில் செய்கிறாங்கன்னா, திமில் எப்படி இருக்கும், கொம்போட வடிவம் என்ன, அது சுழி எந்த இடத்துல இருக்குது, முதுகு மேலே இருக்கா, சைடில் தாடையில் இருக்கா, ரெண்டு கொம்புக்கு நடுவால் இருக்கா, சில மாடுகளுக்கு கால்லையும் கூட சுழிகள் இருக்குமா. அந்த சுழிகளின் அடிப்படையில் அந்த கால்நடைகளுடைய மதிப்பு குறையும் அல்லது கூடும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நடந்த ரேக்லா போட்டிகளில் எந்த காளை வேகமாக போய் பரிசு வாங்கியிருக்கோ அந்த பரிசு பெற்ற காளைகளோட மதிப்பு சுமார் நாலு மடங்கு ஐந்து மடங்கு திடீர்னு அதிகமாகிரும். சாதாரண ஒரு காளை மாட்டோட விலை ஒரு ரூபா இருந்தாலும், ஒரு லட்சம் ரூபா இருந்தாலும் வெற்றி பெற்ற பட்டியலில் அது வந்துச்சுன்னு சொன்னால் உடனே அதோட மதிப்பு நாலு மடங்கு ஐந்து மடங்கு கூடிரும். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காளை மாடு, ஒரு தனி சிங்கிள் காளை மாடு முப்பது லட்சம் ரூபா வரைக்கும் விலை போனது. போட்டியில் முதல் பரிசு பெற்ற காளைங்கிறதுனால அதோடைய மதிப்பு முப்பது லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. காளை மாடுகளை, நாட்டின மாடுகளை பாதுகாக்கிறதுக்காக மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற இது போன்ற போட்டிகள் ரேக்லா நண்பர்களிடையே மிகவும் வரவேற்பு பெற்றுள்ளது.